ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நம்ம எடிட் எப்படி இருக்குங்க பாருங்க. வெறும் ஃபோட்டோ தான் கொடுத்தேன், வேறு மாதிரி எடிட் பண்ணியிருக்கு. இதான் ரியல் ஃபோட்டோ. எப்படி இருந்துச்சு வீடியோ? அடுத்த வீடியோ பாருங்கள், ஃபோட்டோ பாருங்கள். இது பொம்பளை பிள்ளை ஆம்பளை பையன் இது. ஆம், பொம்பளை பிள்ளை ஆம்பளை பையன், மீசுக்கு தாடியெலாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு குழந்தையோடு இருக்காங்க. பார்த்தா ஒரு ஒரு பப்பி குட்டி ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், ஆம்பளை பையன் தான் இது, ஆனால் பொம்பளை பிள்ளை அது கணக்காக இருக்குது. இது கையில் என்ன வச்சுருக்காங்க தெரியல. பார்த்தா பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று இருக்குது கையில். ரெண்டு பேர் தான் இருக்காங்க. பார்த்தா மூணாவது ஒரு ஆம்பளை பையன் வேறு இருக்காப்புல, வேறு மாதிரி. ஏன் ரெண்டே ரெண்டு பேர் தான், மொத்தம் மூணு பேரா? அது யார் புதுசா? ஆ வேறு வேறு. ஓ, இவங்க சைனா மேட்டா? சூப்பருங்க, வேறு மாதிரி, வேறு லெவல் இது. ஆ, இது என்னதுங்க இது? அங்கே இருக்குது புலி, இங்கே இருக்குது பார்த்தா. ம் இது என்னது? இதில் உட்காந்துருக்காரு, பார்த்தா இதில் இருக்காரு. என்னங்க நான் இது? ம் வேறு லெவல் எடிட் இது. அதுக்கு மேலே பா, இது என்ன ஃபேஸுன்னே ஒன்றும் தெரியலையே. ம் ரெண்டு பேரும் சூப்பராக இருக்காங்க இதில். பாவம் மாசமாக இருப்பார் போல அவர். பா, வேறு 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 மாதிரி. ஆ, இதாங்க ரியாலிட்டி, கரெக்டாக இருக்குது. ம் எல்லாரும் மாசமாக இருக்காங்களோ? என்னங்க கையில் வெறும் துணி தான் இருக்குது, பார்த்தா இதில் குழந்த இருக்குது. பா, என்னங்க ஃபேஸு வேறு மாதிரி இருக்குது. என்னங்க இது? ஒரு நியாயம் வேணாமா? சாமி இருக்குது பின்னாடி, வேறு சாமி இருக்குது, முன்னாடி விநாயகர் இருக்கார். ஏங்க கொஞ்சமாவது இது அல்டிமேட்டுங்க. இது வேறு வேறு லெவல். இது என்னங்க வாய் இது? உண்மைதானா? ஆமாங்க, ரியல் தாங்க இது. அவன் வாயே அப்படி தான் இருக்கும் போல்.